Kerala வில் சிலந்தி நதியில அணையை கட்ட போறான்ப்பா, அணையை கட்ட போறான். ஏற்கனவே முல்லை பெரியாற்றில் தண்ணி தர மறுக்கிறான். அணை கட்டப்பட்டது யாருக்கு? நமக்கு. கட்டுனது யாரு? நம்ம பெரிய பெருஞ்சித்தப்பனும். கட்டிய பெருந்தகை யாரு? பெண்ணிக்குங்க பெருமகன். சொந்த சொத்தை வித்துட்டு வந்து கட்டினான். நம்ம நிலப்பரப்புல கட்டினான். எல்லை பிரிப்புல இடுக்கி மாவட்டம் தேவிகுளம், பீர்மேடு உள்ளிட்ட தாலுகாக்கள் Kerala வோட போயிடுச்சு. அதை விடு, அது விடு, வரலாற்று பெரும்பிழை நிகழ்ந்துச்சு. இப்ப சிலந்தி நதியிலையும் கட்டிட்டான்னா சுத்தமா நமக்கு தண்ணி இருக்காது. இப்ப மேகதாத்துல அணையை கட்ட எப்படி நம்ம தடுக்க போராடுறோம், அது மாதிரி. இப்ப இந்த சிலந்தி நதியில அணையை கட்டுறது யாரு? கம்யூனிஸ்ட் கட்சி. எதிர்கட்சி யாரு? காங்கிரஸ். அங்கே இங்கே யாரு? காங்கிரஸ். இங்கே யாரு ஆளுங்கட்சி? திமுக. திமுக யாரோட கூட்டு? அதே கம்யூனிஸ்ட் காங்கிரஸோட. கட்டாதேன்னு ஐயா ஸ்டாலின் சொன்னது நீங்க கேட்டிருக்கியா? கேட்டிருக்கியா? கம்யூனிஸ்ட் கட்சி பேசி கேட்டிருக்கியா? காங்கிரஸ் பேசி கேட்டிருக்கியா? ஒரே ஒரு கட்சி, NaamTamilarKatchi மட்டும் தான் கட்டாத. இப்ப தெரியுதா ஏன் தமிழ் தேசிய அரசியல் தேவைன்னு தெரியுதா? இவன் பண்ண மாட்டான். இவன் என்னைக்கு உங்க அப்பஞ்சத்தாலும் ஆத்தா சத்தாலும் நீஞ்சத்தாலும் ஒப்பு கழுவான். உன் உடன் பிறந்தவன் தமிழ் தேசிய பிள்ளை நாங்க தான் உளமாற அழுவோம். இந்த ரெண்டுக்கு இருக்கிற வேறுபாட்டை நீங்க கவனிச்சுக்க.